SGT நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நமக்கு இந்த அரசு சார்பில் இந்த பணி மாறுதல் கவுன்சிலிங் அட்டவணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கான நேரடி நியமன கலந்தாய்வு, இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. ஸோ அதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ டேட் வந்து 14/7/2025 முதல் 18/7/2025 வரை. ஸோ 4 நாட்கள் வந்து இந்த SGT நேரடி நியமன கலந்தாய்வு நடைபெற இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மாவட்டத்துக்குள் கலந்தாய்வு, மாவட்டம் விட்டு மாவட்டம், ஒன்றியத்துக்குள், ஓகேங்களா? ஸோ இது போல் வந்து இந்த டீச்சர்ஸ் கவுன்சிலிங் அட்டவணையோட இந்த நேரடி நியமன கலந்தாய்வும் விட்டுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஜூலை மாதம் 14 முதல் 17, 18 வரை SGTக்கு உண்டான நேரடி நியமன கலந்தாய்வு இருக்குது. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.